மேஷராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மேஷராசி நேயர்களே, ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல், அதாவது இந்த திங்களிலிருந்து அடுத்த திங்கள் வரை ஒரு வார கால நம்ம மேஷராசி நேயர்களுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மேஷராசி நேயர்களுக்கு இப்போ வந்து இன்றைக்கி ரெண்டாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாள். ரெண்டு டு நாலு அவளுக்கு சந்திராஷ்டமம் மேஷராசி நேயர்களுக்கு. ஆகவே இந்த சந்திராஷ்டம நாளில் வந்து நீங்கள் வெளியில் ஒரு சுப காரியங்கள் போகிறதுக்கு தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா சந்திராஷ்டமம் அன்றைக்கி நீங்கள் வெளியில் போனீங்கன்னா அந்த காரியங்கள் தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே மேஷராசி நேயர்கள் கொஞ்சம் சந்திராஷ்டமத்தை பார்த்து கொண்டு வெளியில் போங்க. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மேஷராசி நேயர்களுக்கு வந்து உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் பகை பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. ஏன்னா உங்கள் ராசிநாதன் அஞ்சில் வந்து பகையாக இருக்கார். அதனால் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. அது இல்லாமல் இப்போ ரெண்டு நாளைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் வேறு இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துண்டு நீங்கள் வெளியில் போங்க. ஏன்னா வெளியில் போகிறப்ப சேஃப்டியாக போங்க. என்னடா பயமுறுத்தலான்னு நினைக்காதீங்க. வெளியில் போகும்போது ஒரு சேஃப்டியாக போங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்கள் ஃபேமிலிக்கு நல்லது. பொதுவாக மேஷராசி நேயர்களுக்கு வாரத்திலே இப்போ முதல் ரெண்டு நாட்கள் சந்திராஷ்டமம், அப்புறம் வந்து இந்த மாத கடைசியில் முப்பதாம் தேதி வந்து ரெண்டாம் தேதி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். நடுவில் வந்து இப்போ சந்திராஷ்டமம்லாம் கிடையாது. அதனால் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாரமாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரு ராசிநாதன் அஞ்சில் இருக்கிறது ஒரு பெரிய பலம். இப்போ அப்பாவுடைய சொத்துக்கள் ஏதாச்சும் உங்களுக்கு வரணும், பூர்வீக சொத்தை பற்றி ஏதாச்சும் பேசுகிறோங்கன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் சாதகமாக இருக்காது. ஆகவே கொஞ்சம் இதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்த வாரத்தில் வந்து அதை பற்றி ஏதாச்சும் பேசுனா பேசுங்க. பூமி சம்மந்தப்பட்டது, அப்பாவுடைய சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது பேசுனா இந்த வாரத்தில் நீங்கள் பேசாமல் அடுத்த வாரத்தில் பேசுவீங்க. அது உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து மாறிடும், அப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆகவே மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கிறது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் உண்டாகும். கணவன் மனைவியிட ஒரு ஒத்துமை நல்லாயிருக்கும். ஆகவே மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த கீழ்கண்ட நண்பரை நீங்கள் அணுகி நீங்கள் உங்கள் குறைகளை தெரிந்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் சண்டை.